வணக்கம். இன்றைய தினம் ஒரே நாளில் எட்டு சிவன் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைப்பூச நாள் சிறப்பை நாம் பார்க்கிறோம். காவிரி கரையில் அமைந்துள்ள சிவத்தலங்களில் கடம்பர் கோயில், பெட்டைவாய்த்தலை, ராஜேந்திரம், ஐயர்மலை, கருப்பத்தூர் ஆகிய காவிரியின் தென்கரை தலங்கள், வெள்ளூர், முசிறி, திருஈங்கோய்மலை ஆகியன வடகரை தலங்கள். இவை அனைத்தும் புராதனமான பெரிய திருத்தலங்கள். தைப்பூச நாளில் இந்த எட்டு தலங்களில் அருளாட்சி புரியும் சுவாமிகள் அனைவரும் தத்தம் தேவியருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு திருக்காட்சி தரும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறும். எட்டு ஊர் திருவிழாவாக கொண்டாடப்படும் இந்த வைபவம் குளித்தலையில் கடம்பவனேஸ்வரர் கோயில் அருகே காவிரி கரையில் கோலாகலமாக நிகழும். எட்டு திருத்தல இறைவனையும் இறைவியும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் தரிசிக்கலாம் என்பதால் சுற்று வட்டாரம் மட்டுமின்றி பல்வேறு ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் திரண்டு வருவார்கள். இந்த சமயத்தில் தேவர்களும் சித்தர்களும் சூட்சும வடிவில் வருவதாக ஐதீகம். இந்த எட்டு தலங்களும் நடுநாயகமாக போற்றப்படும் குளித்தலையில் அருள் பாலிப்பவர் கடம்பவனேஸ்வரர். திருக்கடம்பந்துறை என புராணத்தில் போற்றப்படும் இந்த இறைவனை சிவராத்திரியில் நாம் சென்று வழிபாடு செய்யும் போது எட்டு தலத்திலே உள்ள இறைவனையும் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. தரிசித்து மகிழ்வோம்.